ஹாய், ஹலோ, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Best Cinema. நான் உங்கள் ஜாக். இன்றைக்கி இந்த வீடியோவில் இன்றைக்கி தமிழில் மொத்தமாக நாலு மூவி ரிலீஸ் ஆகுது. அந்த நாலு மூவிஸோட Day 1 புக்கிங் ஸ்டேட்டஸையும் அண்ட் ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் வித் Karuppu Pulsar. இந்த படத்துக்கு 103 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Lockdown. இந்த படத்துக்கு 118 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நாலு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. Next Granny. இந்த படத்துக்கு 23 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. And fourth Gandhi Talks. இந்த படத்துக்கு 59 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஷோ ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது. Sold out count 0. இந்த நாலு மூவிஸ் தான் இன்றைக்கி தமிழில் ரிலீஸ் ஆகிற மூவி. இப்போது ஆல்ரெடி ரிலீஸ் ஆகி தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்க மூணு மூவிஸோட புக்கிங் ஸ்டேட்டஸை பார்க்கலாம். ஸ்டார்டிங் வித் தலைவர் தம்பி தலைமையில். இந்த படத்துக்கு இன்றைக்கி மொத்தமாக 103 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Draupadi 2. இந்த படத்துக்கு இன்றைக்கி வெறும் மூணு ஷோ மட்டும்தான் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. Fast filling and sold out count 0. Next Hotspot 2. இந்த படத்துக்கு 67 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கும் fast filling and sold out count 0. மொத்தமாக இன்றைக்கி சென்னையில் டாப் 3 ஷோ கவுண்ட் மூவிஸ்ன்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட் பிளேஸில் Lockdown 118 ஷோ. ரெண்டாவது Karuppu Pulsar அண்ட் தலைவர் தம்பி தலைமையில். இந்த ரெண்டு படத்துக்குமே 103 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. தேர்ட் பிளேஸில் இருக்கிறது ஹாட்ஸ்பாட் 2, 67 ஷோ ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரிலீஸ் ஆகிற நாலு மூவிஸில் நீங்கள் எந்த மூவிக்கு போக பிளான் பண்ணிருக்கீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மூவிக்கு பாசிட்டிவ் ரிவ்யூ கிடைக்குது அண்ட் எந்த மூவி அப்கமிங் டேஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ண போகுதுன்றதை. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மேலும் இது மாதிரியான Cinema அப்டேட்ஸ்க்கு நம்ம Best Cinema சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Until then, bye from Jack.